ஒன்பதாவது மாத குழுக்கள் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு நம்ம இன்னைக்கு பரிசளிப்பு விழாக்கு வந்திருக்கோம். இந்த பரிசளிப்பு விழாக்கு நேரடியாக வந்திருக்கிற எனது அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் நம்ம Subashini enterprise YouTube channel live telecast பண்ணிட்டு இருக்கோம். அதை நேரடியாக பார்க்கக்கூடிய லைவ்ல பார்க்கக்கூடிய நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த Subashini Enterprise அத்தியாயம் ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட ஆறு அத்தியாயம் சிறப்பாக நம்ம வந்து சிறுசேமிப்பு திட்டம்னு சொல்லி ஆரம்பித்து சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் ஒன்றா நாலாவது அத்தியாயத்தோட ஒன்பது மாத குழுக்களுக்கு நேற்று இந்த மாலை கிட்டத்தட்ட எட்டு மணி போல் நம்ம லைவ் டெலிகாஸ்ட் அந்த குழுக்களில் யார் யார் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிற வீடியோ நம்ம போட்டோம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுத்து ஒரு நபருக்கு வந்து நாலு கிராம் த தங்கத்தோடு டுவெண்ட்டி டூ கேரட் நம்ம கொடுப்போம்னு சொல்லி பரிசில் சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி ஒரு நபரை நம்ம தேர்ந்தெடுத்து அந்த டோக்கன் நம்பர் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணாம் நம்பர் டோக்கன் நம்பர் நம்ம தேர்ந்தெடுத்தோம். அவங்களுக்கு பரிசளிப்புக்கு கொடுக்கறது தான் இப்போ அவங்க நேரடியாக வந்திருக்காங்க. அதாவது சிறு சேமிப்புங்கிறது ஒரு வந்து சிறுதுளி பெரு வெள்ளங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த பலன் கிடைக்கும். இன்னைக்கு ஒரு ஒரு காட்டில் ஒரு விதையை போடுறோம், விதையை போட்டோம்னா மூணு மாதம் கழிச்சு தான் அதோட பலன் கிடைக்கும். இன்னைக்கு ஒரே இன்னைக்கு விதையை விதைச்சோன்னா நாளைக்கு எனக்கு பலன் க பழம் வேணும் இல்லை கனி வேணும்னு நினைச்சா கண்டிப்பாக முடியாது. இந்த மாதிரி Subashini Enterprises பொறுத்தளவுக்கு நீ ஒன்றாம் மாசத்துலேருந்து தொடர்ந்து நம்பிக்கையோடு நீ கட்டணும். அதாவது இப்போ நமக்கு இந்த மாதம் உழுகாட்டி அடுத்த மாதம் விழுகும், அடுத்த மாதம் உழுகாட்டி அடுத்த மாதம் விழுகும் அப்படின்னு தொடர்ந்து நம்பிக்கையோட கட்டுறவங்களுக்கு நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட நம்ம ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட ஆறு அத்தியாயத்தில் கிட்டத்தட்ட நூறுக்கும் அதிகமான ஆட்களுக்கு நம்ம டிவி ஃபிஃப்டி, இந்த ஏசி, கட்டிலு, மெத்த, fridge, washing machine, cellphone, corner sofa, five seater sofa, home appliance set, இது மாதிரி ஹீரோ ஹோண்டா ப்ளஸரு, இது மாதிரி நிறைய அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம தொடர்ந்து ப பரிசு கொடுத்துட்டே இருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் நம்பிக்கையோட தொடர்ந்து விடாமுயற்சியோட நீங்கள் வந்து தொடர்ந்து பணம் கட்டினீங்கன்னா, நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக Subashini Enterprise வந்து உங்களுக்கு வந்து அந்த பரிசை நம்ம கொடுத்துறோம்னு சொல்லி நம்ம நம்பிக்கையோட தெரிவிச்சுக்கிறோம். அந்த வகையில் இந்த Subashini Enterprise அத்தியாயத்தோட நாளோட ஒன்பதாவது மாத குழுக்கள் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணாம் நம்பர் டோக்கன் நம்பர், பேர் வந்து சிவரஞ்சனி, ஊர் வந்து சேத்துப்பட்டி, ஏஜென்ட் நேம் வந்து மணி சேத்துப்பட்டி, அவர் சேர்த்து விட்டுருக்காரு. அவங்களுக்கு இந்த பரிசு இந்த தோடு இப்போ ரெடியாக இருக்குது. நாலு கிராம் தோடு வந்து இப்போ நம்ம ரெடியாக வாங்கி வச்சிருக்கோம். இப்போ அவங்களுக்கு அந்த பரிசு கொடுப்பதுக்கு தான் அவங்க நேரடியாக வந்திருக்காங்க. அவங்கள நம்ம கூப்பிட்டு இந்த பரிசு அவங்களுடைய அந்த அட்டை, இந்த மாதிரி நம்ம அட்டை ஏற்கனவே கொடுத்துருக்கோம், அந்த அட்டையை வாங்கிட்டு இந்த பரிசு கொடுக்குற அந்த நிகழ்வுக்கு வந்திருக்கோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இப்போ நேரடியாக அந்த வந்திருக்க அந்த சிவரஞ்சனியை கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு கொடுத்துருவோம். வாங்கம்மா, வாங்க, இந்த கையில் வச்சுக்கோங்க. இது வந்து இவங்க வந்து தொடர்ந்து இது மாதிரி Subashini Enterprise நாலாவது அத்தியாயத்தில் டோக்கன் நம்பர் வந்து இவங்களுக்கு ஆயிரத்தி எழுநூ ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணாம் நம்பர் டோக்கன் நம்பர், சிவரஞ்சனி பேர், ஊர் சேத்துப்பட்டி, ஏஜென்ட் நேம் வந்து பிச்சா, ஒரு ஏஜென்ட் நேம் வந்து மணி. வாங்க வாங்க, நீங்களும் வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவர் தான் இப்போ சேர்த்து விட்டாங்க. இந்த உறுப்பினர் சேர்ந்துங்கம்மா, நல்லா த சிறப்பான பரிசு Subashini Enterprises கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை ஏற்படுத்தி இவங்களை உறுப்பினராக சேர்த்து தொடர்ந்து பணம் கரெக்டாக ஒன்றாவது மாதத்துலேருந்து ஒம்பது மாதம் கட்டியிருக்காங்க. ஒன்பதாவது மாதம் ஒன்பதாயிரம் தான் வெறும் பணம், ஒன்பதாயிரம் தான் பணம் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு நாலு கிராம் டுவெண்ட்டி டூ கேரட் அந்த பரிசு கிடைக்குது. அவங்கள்ட்ட நம்ம அந்த சீட்டை வாங்கியாச்சு, அவங்களுக்கு அந்த பரிசு நம்ம கொடுத்துட்றோம். இந்தாங்கம்மா, ம் மூடி வச்சுக்கோங்க. சீட்டை என்கிட்ட கொடுங்க, அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கணும்.
ம் சரி, ரொம்ப நன்றிங்கம்மா. Subashini Enterprises உறுப்பினர் சேர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் உங்க உங்களுக்கு எப்படி எப்படி ஃபஸ்ட்டு எப்படி கையில் வச்சுக்கோங்க, அப்படி வச்சுட்டு எப்படி உங்களுக்கு ஃபஸ்ட்டு சேர்ந்தோன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயமாக இருந்துச்சா, எப்படி சொல்லுங்கள், எப்படி சுபாஷினி?
பயம்லாம் இல்லை, விழுகுமா விழுகாதான்ற.
ஒரு அப்புறம் விழுகுமா விழுகாதாமான்னு அவங்களுக்கு டவுட்டோடு வந்திருக்காங்க. அதிர்ஷ்டசாலி வந்து யார் வேணா இருக்கலாம். இப்போ ஒன்பதாயிரம் கட்டிருக்காங்க, அவங்களுக்கு நாலு கிராம் தோடு கிடைக்குது. பத்தாயிரம் கட்டிருக்காங்க, எக்ஸல் கிடைக்குது, டிவிஎஸ் எக்ஸல் கிடைக்குது. இந்த மாதிரி Subashini Enterprises தொடர்ந்து நம்பிக்கையாக கட்டுற அனைத்து பேருக்குமே நல்ல பரிசாக கொடுப்போங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏஜென்ட் அவங்க மணிக்கு அவர் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் உறுப்பினர் சேருங்க, நல்லபடியாக நம்ம சிறப்பாக நம்ம நடத்துவோங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம் Subashini Enterprises மூலியமா. நீங்கள் சொல்லுங்கள், Subashini Enterprises உறுப்பினர் சேர்ந்துக்கலாமா? நீங்கள் வீடியோவில் சும்மா சொல்லுங்கள்.
ஆ சேர்ந்துக்கலாம்.
நல்லா கையில் இப்படி வச்சுக்கோங்க.
ஆ நம்
நல்ல நம்பி நம்பிக்கையாக இருக்குது, நல்ல பரிசாக கிடைக்குதான்னு சொல்லுங்கள்.
ஆ நல்ல பரிசாக கிடைக்கிது, நம்பிக்கையாக இருக்குது.
தொடர்ந்து ஆனால் ஆர்வத்தோட கட்டணும் அப்படிங்கிறத சொல்லணும்.
ஆ.
சரி, ரைட், ரொம்ப நன்றிங்கம்மா. சரி சரிங்க. இந்த அதாவது Subashini Enterprises, சரி உட்காந்துக்கங்க. ஆ சரி, Subashini Enterprises அத்தியாயத்தோட நாளோட பரிசளிப்பு விழாவுக்கு வந்து இப்போ நம்ம இந்த தங்கத்தோடு நாலு கிராம் தங்கத்தோடு கொடுத்துட்டோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் நம்ம இந்த மாதிரி சிறப்பாக பரிசு வழங்குவோம்னு தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprises நாலாவது அத்தியாயத்தோட ஒன்பதாவது மாத குழுக்களுக்கு பரிசு விழாவுக்கு நேரடியாக பார்த்தவங்களுக்கும் சரி, ஆன்லைனில் டெலிகாஸ்டில் லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்த எங்களுடைய வாடிக்கையாளருக்கும் சரி, என் மனப்பூர்வ நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது Subashini Enterprises Trichy மாவட்டம் மருங்காபுரி வட்டம் கல்லுப்பட்டி சீரடி சாய்பாபா கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கு இந்த ஃபேக்ட்ரி. நேரடியாக இப்போ யூடியூப் பார்க்குறவங்க லொக்கேஷன் சில விஷயங்கள் எங்களுக்கு எந்த எங்கே ஃபேக்ட்ரி இருக்குன்னு தெரியல. அதாவது திருச்சி திருச்சின்னு சொல்கிறீங்க, ஆனால் திருச்சியிலேருந்து நாற்பது ஐம்பது கிலோமீட்டரில் தாண்டி உங்கள் ஃபேக்ட்ரி இருக்குது. திருச்சி மாவட்டம் தான். அதாவது இந்த ஃபேக்ட்ரி இருக்க இடம் வந்து திருச்சி மாவட்டம். திருச்சியிலேருந்து மதுரை போகிற பைபாஸில் கரெக்டாக திருச்சியிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரில் விராலிமலை தாண்டி ஒரு பதினெட்டு கிலோமீட்டரில் சீரடி பைபாஸ் ஒட்டி சீரடி பாபா கோயில்னு ஒரு கோயில் இருக்குது, பாபா கோயில். அந்த பாபா கோயிலுக்கு பின்னாடி ஒட்டினா அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேக்ட்ரி இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து Subashini Enterprises தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை நம்ம தொடர்ந்து, ஏன்னா இப்போ ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேருக்கு லீவு, அந்த ஞாயிற்றுக்கிழமை டயத்தில் தான் அவங்க நேரடியாக இங்கே வந்து பார்க்குறாங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து ஓப்பனிங்ல இருக்கும். காலைல ஆறு ஒம்பது மணிலேருந்து நைட் ஒரு ஏழு மணி வரைக்கும் நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓப்பன் இருப்போம். அது மற்ற நாட்கள் ஃபுல்லாக ரெகுலராக காலைல ஒம்பது டு நைட் ஒம்பது மணி வரைக்கும் நம்ம ஷோரூமும் ஷோரூம்பு ப்ளஸ் உற்பத்தி நிலையம் ரெண்டுமே ஒரே இடத்துல தான் இருக்குது. நேரடியாக வந்து பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கல்யாண சர்வீஸ் ஃபுல்லாக நாங்கள் ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறத தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் விடைபெறுகிறோம். உங்கள் Subashini Enterprises, Trichy மாவட்டம் மணப்பா மருங்காபுரி வட்டம் கல்லுப்பட்டி மேனிவயல். Thanks.